எதிர்வரும் சனிக்கிழமை vinayagar chathurthi தவறவிடாதீர்கள். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு முழுக்க முழுக்க விநாயகர் சதுர்த்தியை பற்றிய ஒரு பதிவாகும். ஆக சிறப்புமிக்க இந்த நாளில் விநாயகர் பெருமானின் அருளும் ஆசியும் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்க நாம் விநாயகர் பெருமானை மனதார வேண்டிக் கொள்வோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே மிகவும் பிடித்த கடவுள் விநாயகர் பெருமான் ஆவார். அப்படிப்பட்ட இவரை வணங்குவதற்கு மிகவும் சிறந்த நாள் எது என்று பார்த்தால் அதுதான் vinayagar chathurthi. இம்முறை சதுர்த்தி திதியானது வெள்ளிக்கிழமை மதியமே துவங்குகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதிதாக vinayagar சிலையை வாங்க விரும்புபவர்கள் வெள்ளிக்கிழமை மதியம் துவங்கி நீங்கள் vinayagar சிலையை வாங்க துவங்கிடலாம். சதுர்த்தி திதி துவங்கும் நேரம் எது என்று பார்த்தால் வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மறுநாள் சனிக்கிழமை மாலை மூன்று முப்பத்தி எட்டு வரை உள்ளது. ஆக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட விரும்புபவர்கள் வெள்ளிக்கிழமையே நீங்கள் உங்கள் வழிபாட்டிற்கான ஏற்பாடுகளை செய்ய துவங்கிவிடலாம். விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட விரும்புபவர்கள் அவரவர் வசதிக்கு ஏற்ப சனிக்கிழமை காலை அல்லது மாலையிலும் கூட உங்கள் வழிபாடுகளை செய்திடலாம். ஆயினும் விநாயகர் சதுர்த்திக்கான வழிபாடுகளை சனிக்கிழமை மாலை செய்வது இன்னும் சிறப்பு. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட விரும்புபவர்கள் vinayagar சிலையை கரைக்க வசதி இருப்பவர்கள் மட்டும் இப்படி மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரின் உருவச் சிலைகளை வாங்கிடலாம். vinayagar சிலையை கரைத்துவிட வசதி இல்லை என்று சொல்பவர்கள் உங்கள் வீட்டில் படமாகவோ அல்லது சிலையாகவும் நீங்கள் வைத்து வழிபடும் விநாயகரை வைத்தே நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். அதே சமயம் மஞ்சளை குழைத்து பிடித்து வைத்து பிள்ளையாரின் உருவச் சிலையை செய்து வைத்தும் கூட நீங்கள் இந்த நாளை கொண்டாடலாம். மஞ்சளை கொண்டு பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாடு செய்பவர்கள் வழிபாடு முடிந்தவுடன் அந்த மஞ்சளை அப்படியே நீரில் கரைத்து அந்த நீரினை செடிகளுக்கும் அல்லது கால்மதிப்படாத இடமாக பார்த்தும் ஊற்றிவிடலாம். அடுத்து விநாயகர் சதுர்த்திக்காக நீங்கள் வாங்கும் பிள்ளையாரை மூன்று அல்லது ஐந்தாவது நாளில் கரைத்துவிட வேண்டும். இப்படி கரைக்கும் பொழுது யமகண்டம் மற்றும் ராகு காலத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இதனை செய்திடலாம். vinayagar chathurthi அன்று விநாயகர் பெருமானுக்கு எருக்கம் பூ மாலை அல்லது அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு.
அதேபோல் நிவேதனமாக லட்டு, கொழுக்கட்டை, மோதகம், பொங்கல், சுண்டல் கூடவே ஒரு துண்டு கரும்பும் வைத்து வழிபடலாம். பழங்கள் என்று சொல்லும் பொழுது முக்கனிகளான மா, பலா, வாழையோடு மற்ற பழங்களையும் நீங்கள் சேர்த்து வைத்து படையலிடலாம். vinayagar chathurthi அன்று குடும்பத்தாரோடு சேர்ந்து விநாயகர் பெருமானை வழிபடுவதோடு கோவிலுக்கு சென்று அவரை வழிபடுவதும் மிகுந்த நன்மை பயக்கும். விநாயகர் சதுர்த்தியை அவரவர் வசதிக்கு ஏற்ப எளிமையாக அல்லது ஆடம்பரமாகவும் கொண்டாடலாம். எப்படி நீங்கள் வழிபட்டாலும் முருகப்பெருமானின் ஆசியானது எப்பொழுதுமே உங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும். விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடவிருக்கும் அனைவருக்குமே விநாயகர் பெருமானின் அருளும் ஆசியும் எப்பொழுதுமே பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் மனதார வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.